பாதத்தை வணங்கினோம்னு சொன்னா நம்ம வினை இப்படி இருந்துச்சா, இது நடந்துச்சா என்ன அப்படின்னு கேட்கிற மாதிரி இருக்கும். நிறைய பேர் யோசிச்சு பாருங்க. என்னுடைய நண்பருக்கு இன்னைக்கு ஒருத்தர் சொன்னாரு, அளவுக்கு அதிகமான கடன் பெற்றுட்டாரு, அதனால அவங்களுக்கு ரொம்ப பிரச்சனை அப்படின்னாங்க. நான் சொன்னேன், அவர் வேறு மதத்தை சார்ந்தவர். நான் சொன்னேன், ஏதாவது ஒரு இறைவனை வணங்குங்கள், உங்கள் மதத்து இறைவனாகவே இருந்தாலும் சரி நம்பிக்கையோடு வணங்குங்கள், அதிலிருந்து விடுதலையாகிவிடலாம், கண்டிப்பா கிடைச்சிடும் அப்படின்றேன். அடுத்த ஒரு 3-4 மணி நேரத்துல அவர் என்னுடைய நண்பர் ஒருவர் ஃபோன் பண்ணி சொல்றாரு, ஏ பரவாயில்லப்பா, அவருக்கு கொஞ்சம் போல ரிலீஃப் கிடைக்குது, யாரோ வந்து அவங்க மச்சினர் பணம் தராராம், முடிச்சிருவான். நீ என்ன சொன்ன? இறைவனிடத்தில் சரணாகதி அடைய சொன்ன. எந்த இறைவன்கிறது முக்கியம் இல்லை, நீங்க எப்படி சரணாகதி அடைகிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் காப்பாற்றப்படுவீர்கள். அன்னைக்கு ஒருத்தர் சொன்னாரு, சார் நான் நிறைய நிறைய கோயிலுக்கு போயிட்டேன், நிறைய சாமியை பார்த்துட்டேன், நிறைய பதிகம் படிச்சுட்டேன், இன்னும் ஒன்றும் நடக்கல சார், அவ்வளவும் பொய், ஐம்பது நீங்க எல்லாம் பொய் சொல்றீங்கன்னாரு. ஆமாங்க கரெக்டுன்னு. சார் பக்கத்துல இருந்தவங்க, என்னங்க உங்களை திட்டிக்கிட்டு இருக்கிறாங்க, நீங்க கரெக்டுன்றீங்க அப்படின்னு. ஆமா கரெக்டு தான், நீங்க இன்னும் எப்படி சரியா அடையணுங்கிறத நான் இன்னும் சொல்லிக் கொடுக்கல. ஏன்னா சரியா அடையிறது எனக்கே தெரியலையே, தெரிஞ்சிருந்தா எனக்கு பேச்சு நின்று போய் ஞானத்துல ஜோதியில ஐக்கியமாயிருப்போம். ஞானசம்பந்தர் மாதிரி, மாணிக்க வாசகர் மாதிரி இல்லையா? ஐக்கியமாகாம கட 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 கடன்னு உளறிட்டு இருக்கிறோம்னா என்ன அர்த்தம்? இன்னும் சரியா புடிபடலை. எப்படி இறைவனை மனம் கோணாமல் வணங்குவது? நமக்கு சில நேரங்களில் தோணிடுது, உள்ள யாரும் கூப்பிடலைனாலே உள்ள கூட சேர்த்துக்க மாட்டியா, கொஞ்சம் பூ தரலைன்னா பூ கூட தர மாட்டியா, கொஞ்சம் சந்தனம் கிடைக்கலன்னா சந்தனம் கூட கிடைக்கலையே, நான் என்ன கோடீஸ்வரன் ஆகணும்னா கேட்டேன், சந்தனம் தானே கேட்டேன், பிரசாதம் தானே கேட்டேன், இப்படி ஆயிடுதே. ஆனா இறைவன் எப்போதும் இடத்திலே இருக்கிறான் என்கின்ற நம்பிக்கை ஏன் வரமாட்டேங்குது? அன்னைக்கு ஒரு நண்பர் வந்து ஒரு பணம் கொடுத்தாரு, அதை பையில வச்சுக்கோங்க கஷ்டமே வராதுன்னு. பைத்தியக்கார மனசு அதையும் வாங்கி வச்சுக்கிட்டேன். அன்னைக்கு காலையில டேட்டை கிழிக்கும் போது எங்க அம்மா சொன்னாங்க, டே இன்னைக்கு உனக்கு சந்திராஷ்டமமாண்டா ரொம்ப படுத்துவோம் அப்படின்னாங்க. நான் பஸ் ஏற போறதே பார்க்குறேன், அந்த பணத்தை பையில காணும். படம் வேற இல்லை, இன்னைக்கு வேற சந்திராஷ்டமம்னு இருக்கு, இன்னைக்கு அவ்வளவுதான் முடிஞ்சது போல இருக்கு அப்படின்னு ஒரே கவலை. ஜபத்தை விட்டுட்டேன். ஓம் நமச்சிவாயா ஓம் நமச்சிவாயா சொல்ற ஜபத்தை விட்டுட்டேன். பஸ் வரலைன்னா ஜபம் பண்ற வழக்கம் அதை விட்டாச்சு. பஸ் ஏறி உட்கார்ந்து டிக்கெட் வாங்கியாச்சுன்னா ஜபம் பண்ற வழக்கம் அதை விட்டாச்சு. இன்னைக்கு வேற சந்திராஷ்டமம், பையில வேற பணம் இல்லை, என்ன நடக்க போதோ என்ன நடக்க போதோ என்ன நடக்க போதோன்னு யோசிச்சுக்கிட்டு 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 வீட்டுக்கு வந்தாச்சு. பஸ் கிடைக்கல, அது கிடைக்கல, இது கிடைக்கல, ஒரே பாடாப்பட்டு வந்து சேர்ந்து வீட்டுக்கு வந்தவுடனே ரொம்ப அழுது, மனசு வேதனைப்பட்டு என் குரு அவருக்கு உடனே ஃபோன் அடிச்சு, ஐயா இந்த மாதிரி ஆயிடுச்சு.
இன்னைக்கு சந்திராஷ்டமம்னா இப்படி படுத்துமா என்ன, அதுக்கு ஏதாவது ஒரு பரிகாரம் இருக்கா அப்படின்னு. டேய் என்னடா பேசுற நீ, என்ன பேசுற நீ அப்படின்னு. நீங்களும் சந்திராஷ்டமம் தான் இது சரிதான் அப்படின்னு. முதல் நாள் பாக்கெட்ல வைக்கும் போதே ஹிருதயத்துல வச்சிருந்தீங்கன்னா அது உன்னை விட்டு போகுமா? ஹிருதயத்துல வைக்க பழகல நீ, பாக்கெட்ல வச்சு வச்சு பழகினீங்கன்னா அது சந்திராஷ்டமத்தை ஒண்ணு விட்டு போயிடும், ஜென்ம நட்சத்திரத்தன்னைக்கு ஒண்ணு விட்டு போயிடும் அப்படின்னு பயம் இருக்கும். முதல் நாள் வைக்கும் போதே இதை என்னோட ஹிருதயத்துல வைக்கிறேன், வச்சா போகுமா? போக வாய்ப்பே இல்லையே. அது போல ஒரு நாள் சந்தனம் எடுத்துக்கிட்டாச்சுன்னா இது என் வாழ்நாளுக்கான சந்தனம் அப்படிங்கிற எண்ணமே இல்லையே. திரும்ப திரும்ப நாளைக்கு கிடைக்குமா, அடுத்த வருஷத்துக்கு கிடைக்குமா? அதுல வேற ரெண்டு பேரும் தெரிஞ்சு வேற வச்சுக்கிட்டு சார் வணக்கம், என்ன அவர் சந்தனம் கொடுக்குறாரு, அவர் முன்னால கொடுக்கணும். எதுக்கு ஒரு நாள் கொடுத்துட்டா யோசிச்சு பாருங்களேன், ஒரு நாள் டிகிரி வாங்கியாச்சு, அது வாழ்நாளைக்கான பட்டம் தானே. ஒவ்வொரு வாட்டியும் நான் திரும்ப எல்கேஜி படிக்கணும், திரும்ப எல்கேஜி, அதான் பாஸ் பண்ணியாச்சுல போக வேண்டியதானே. அப்போ அந்த சந்தனத்தை வாங்கி பூசுகின்ற போதே நான் பாஸ் பண்ணியாச்சு, முடிஞ்சிருச்சு, இந்த இயர் முடிஞ்சிருச்சு, அப்படியே என்ன வரல, இந்த வாழ்க்கையே முடிஞ்சிருச்சு, அப்படியே என்ன வரல, எனக்கு இனிமே நிறைவு தான் வரும் அப்படிங்கிற எண்ணம் ஏன் வரல? ஒரு முறை திருநீர் பூசினா போதும்ல. ஏன் பூசிட்டே இருக்கிறோம்னா உள்ளன்போடு பூசல, உள்ளன்போடு பூசல, உள்ளன்போடு பூசினா ஒரு முறை பூசினால் போதும். அதான் சொல்றாரு, பறையும் நம்பினை உள்ளன பாழ்பட. நம்முடைய வினையெல்லாம் கரெக்டா கொடுத்துட்டோம்னா அதோட ஜென்மாந்திர வாசனை கூட இருக்காது. மறையும் மாமணி போல் கண்டம் கரையவன் திகழும் கரவீரத்து எம் இறையவன் கடல் ஏத்தவே பண்ணின் ஆர்மலை பாடலன் ஆடலன் விண்ணில் ஆர்வதில் எய்த முக்கண்ணினால் உறையும் கரவீரத்தை நன்னுவா வினை நாசமே. இது அஞ்சாவது பாடலுங்க. அஞ்சாவது பாடல்ல தான் பாடலோட இறுதியில நன்னுவார் வினை நாசமே வர்றார். முதல் நான்கு பாடல்ல பாடலோட முதல் வரியில தான் வினை போகுங்கிறத சொல்றாரு. என்ன தெரியுங்களா? நீங்க நான்காம் இடத்தை போய் ஜோதிடர் ஆராய்ச்சியாளர்கள் யார் வேணாலும் கேட்டு பாருங்க. நான்காம் வீட்டுக்காரனுடைய தசை இல்லை நான்காம் வீட்டு அதிபதிகாரனுடைய தசை இதெல்லாம் நடந்துச்சுன்னு சொன்னா கொஞ்சம் வறுத்து எடுக்கும், டீப் ஃப்ரை ஆகும். அதுக்கு பேர் ஜோதிடத்துல அர்த்தாஷ்டமம்னு சொல்றாங்க, சரராசி அப்படின்னு சில பேர் சொல்றாங்க. இந்த இடத்துல இருந்தா இது சார், இந்த இடத்துல இருந்தா இது சார்னு நிறைய பேர் ரொம்ப செய்திகளை சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமா. ஆனா இந்த நான்கு பாடல்கள்ல வினை முதல்ல போகும்னு சொன்னதுனால யாராவது அந்த நான்காம் இடத்துல சரியா ஜாதக அமைவு இல்லாதவர்கள் இந்த பாடலை கேட்டா, இது வந்து முதல் திருமுறையில 58வது பதிகம். இது முதல் திருமுறையில 58வது பதிகம். இது நீங்க யாருக்கும் வேண்டுமானாலும் சொல்லலாம். நான்காம் இடம், லக்னத்திலிருந்து நான்காம் இடம் சரியா அமையலன்னு சொன்னா இந்த பதிகத்தை படிச்சா அவங்களுடைய வாழ்க்கையில துன்பம் விலகிடும்.
முதல் திருமுறையில 58வது பதிகம், முதல் 4 பாடல்கள்ல முதல்ல வினை போகும் வினை போகும்னு சொல்றாரு. அதனால 4ஆம் இடத்துல யாருக்காவது லக்னத்திலிருந்து 4ஆம் இடம் சரியா அமையல, 4ஆம் வீட்டுக்காரனோட தசை நடக்குது அப்படின்னா இந்த பதிகத்தை படித்தால், இந்த பதிகத்தினுடைய சொற்பொழிவை கேட்டால், அதெல்லாம் வேணாங்க, அதெல்லாம் தெரியாது, அருள்மிகு பிரத்யட்சம் என்ன நாய அருள்மிகு கரவீரநாதர்னு சொன்னா அந்த துன்பம் போயிடும், வறுமை வாட்டக்கூடிய துன்பம் விலகிடும். நிழலின் ஆர்மதி சூடிய நீர்சடை அழலின் ஆறழல் ஏந்திய கடலினார் உறையும் கரவீரத்தை தொழவல்லார்க்கு இல்லை துக்கமே. இனிமே துக்கமே கிடையாது, மகிழ்ச்சி தான். துக்கம் கிடையாதுன்னு உடனே என்னுடைய மாணவன் ஒருவர் சொன்னார், ரொம்ப அழகா சொன்னார், துக்கம் இல்லைன்னா தூக்கம் தான் சார் அப்படின்னு. துக்கம் இல்லைன்னா தூக்கம் தான். பக்கத்துல இருந்த ஒரு பையன் சொன்னான், நம்முடைய துக்கத்துக்கெல்லாம் காரணமே தூக்கம் தான், நம்முடைய துக்கத்துக்கெல்லாம் காரணமே தூக்கம் தான். நீங்க வேணா காலையில 4 மணிக்கு எழுந்திரிச்சு பழகி பாருங்க. மார்கழி மாசம் எழுந்தவங்க எல்லாம் யோசிச்சு பாருங்க, எழுந்தவங்க ரொம்ப பேர் எழுந்திருப்பாங்க. காலையில எழுந்திருச்சு தரிசனம்லாம் முடிச்சுட்டு இன்னைக்கு அவங்க சொல்றாங்க, அப்பாடி ஒரு வழியா மார்கழி மாசம் முடிஞ்சிருச்சு, நாளைக்கு ஒரு நாள் பொங்க பானையை வைக்கிறதுக்கு எழுந்துட்டோம்னா அதுக்கப்புறம் நிம்மதியா 6 மணி வரைக்கும் தூங்கலாம். இதுக்கு நீங்க எழுந்திருக்கவே வேண்டாமே இல்ல? இறைவனுடைய நோக்கம் என்னன்னா, ஒரு மாத காலம் பழகிய உடம்பு மீண்டும் 4 மணிக்கு வருடந்தோறும் எழத் தொடங்கும். வழிபாடு 5:30 மணிக்கு தான். அது வரையிலும் நீங்கள் இறைவனை பற்றி சிந்திப்பீர்கள், உங்கள் வினை போகும். அதுக்கான பழக்கம் இது. நம்மால் ஏதோ மார்கழி மாசம் மட்டும்தான் எழுந்துக்கணுங்கிற மாதிரி நினைச்சுக்கிட்டு எழுந்துக்கிறது கூட பெருசு இல்லை. இன்னைக்கு ஒரு ஐயா சொல்லவே சொல்லிட்டாரு, அப்பாடி இன்னையோட முடிஞ்சதுன்னாரு. எனக்கு கூட ரொம்ப ஆச்சரியம். நான் காலையில பார்த்தேன், இன்னையோட முடிஞ்சதுன்னு உடனே எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. இன்னையோட முடிஞ்சதுன்னா இன்னையோட துன்பம் முடிந்து விட்டது அப்படின்னு ஒரு பொருள். இன்னையோடு வறுமை முடிந்து விட்டது, இன்னையோடு நம்முடைய தவறான எண்ணங்கள் எல்லாம் முடிந்து விட்டன அப்படின்னு பொருள். முடிஞ்சிட்டு என்னங்கையா முடிஞ்சிருச்சு அப்படின்னு, மார்கழி மாசம் முடிஞ்சிருச்சு சார் அப்படின்னாரு. மார்கழி முடிஞ்சிருச்சா இன்னையோட? அப்புறம் நாளைக்கு ஒரு நாள் இந்த பொங்கலுக்காக கொஞ்சம் சீக்கிரமா எழுந்துட்டோம்னா அதுக்கப்புறம் நிம்மதியா 7 மணி வரைக்கும் தூங்கிக்கலாம் சார், 6 மணி வரைக்கும் தூங்கலாம். இந்த ஒரு மாசம் பட்ட பாடு இருக்கு பாருங்க. என்ன சார் பாடுபட்டீங்க? காலையில 4 மணிக்கு எழுந்திருச்சிருக்கணும் சார். 4 மணிக்கு எழுந்துக்கிறதுங்கிறது பழக்கத்துல வர்றதுக்காக ஒரு மாசம் வச்சு, மற்ற நாள்லாம் நீங்க தூங்குறதுக்கு இல்ல, மற்ற மற்ற நாட்களிலும் இப்படி எழ வேண்டும் என்பதற்கு பயிற்றுவிக்கிறது. ஆனா கையை பிடிச்சி அம்மா எழுதுறது எதுக்கு? அதுபோல கையை பிடிக்காம எழுதுகின்ற வரையிலும் நீ பழக வேண்டும் என்பதற்கு. அதுபோல இறைவன் கைப்பிடித்து அழைத்து வந்தான் இத்தனை காலம் மார்கழி மாசம். இதுக்கப்புறம் நானே கத்துக்கிட்டேன், இனிமே நானே எழுந்துருவேன் அப்படின்னு வரணும். அடுத்த மார்கழி மாசத்துக்கும் போது நீங்க பேர்டனா அதை நினைக்காம அப்படிதான் பசங்க படிக்கிறாங்க, பேர்டனா நினைச்சு படிக்கிறாங்க. அதனால அது மனசுல பதிய மாட்டேங்குது. Out of pressure, out of pressure இருந்ததுன்னு வைங்க, யாருக்காவது மார்கழி மாசம் எழுந்துக்கணுமே அப்படின்னு தோணுமா? தோணவே தோணாது, தோணவே தோணாது. எழுந்தோங்கிறது கூட தோணாது. ஏன்னா இறைவன் எழச் செய்தான் எழுந்துருக்கோம். இறைவன் எழ வச்சா எழுந்தோம், எழுந்துக்காம போக வச்சிருந்தா யோசிச்சு பாருங்க. என்ன நான் படுக்கிறேன், காலையில எழுந்துக்கணும், நான் எழுந்துக்கல, 7 மணி ஆகுது, 8 மணி ஆகுது, 9 மணி ஆகுது, 10 மணி ஆகுது, என்ன ஆச்சு? முடிஞ்சு போச்சு இல்லையா? எழ வைக்கணும்ல, திரும்ப உள் வாங்கி விடுகின்ற மூச்சை திரும்ப இழுக்கணும்ல, வெளில விட்ட மூச்சை திரும்ப இழுக்க வைக்கணும்ல. அதை இறைவனை தவிர வேறொருவரால் செய்ய முடியாது. அவனிடத்தில் நம்முடைய துக்கங்களை எல்லாம் கொடுத்து விட்டால் அந்த துக்கங்கள் நமக்கு மகிழ்வாக மாறிவிடும் என்பதை சொல்லி, இந்த பிறக்கக்கூடிய தை மாதம் நம்முடைய இல்லத்திலெல்லாம் மகிழ்ச்சியையும் இன்பத்தையும் கொண்டு வர வேண்டும் என்பதை இறைவனுடைய பாதகமலங்களிலே மீண்டும் ஒரு முறை பிரார்த்தனையாக வைத்து, சார் எத்தனையோ பொங்கல் பொங்கியாச்சு சார், இதுவரைக்கும் ஒன்றும் மகிழ்ச்சி சிறப்பு ஒன்றும் காணும் அப்படின்னு யாராவது ஏங்கி தவிச்சுக்கிட்டு இருந்தா அவங்களுக்கு இறைவன் நாளைக்கே ஒரு மகிழ்ச்சியை கொடுத்து அடுத்த பிரதோஷம் வரும்போது, சார் நிஜமாவே பொங்கல் பொங்கிடுச்சு, என்னுடைய வாழ்க்கையில இன்பம் மலர்ந்திருக்கு, மகிழ்ச்சியா இருக்கிறேன் அப்படின்னு சொல்வது போல இறைவன் உங்களை வைக்க வேண்டும் என்பதை பிரார்த்தனையாக வைத்து, நிஜமான துன்பமாக இருந்தால் அதை இறைவன் நீக்க வேண்டும். உங்களுடைய கற்பனையான துன்பத்தை எல்லாம் இறைவனால் நீக்க முடியாது. எனவே துன்பத்தை யாரும் கற்பனை செய்து கொள்ள வேண்டாம் என்பதையும் பிரார்த்தனையாக கொண்ட விண்ணப்பமாக வைத்து, இந்த சொற்பொழிவை செவிமடுத்த உங்கள் இல்லமும் உள்ளமும் என்றென்றும் மகிழ்வால் நிறைந்திருக்க இறைவன் திருவருள் செய்ய வேண்டும் என்பதை சொல்லி, அடுத்து திருக்காராயில் என்கின்ற தலம் அடுத்த பிரதோஷ தினத்தன்று இந்த ஞாயிற்றுக்கிழமை பேச்ச இந்த வாரம் மட்டும் சனிக்கிழமை 18ஆம் தேதி வச்சுக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கிறோம். அது அருள்கூர்ந்து கேட்கக்கூடிய அடியார் மக்கள் பொறுத்து கொள்ள வேண்டும் என்பதை சொல்லி, நேற்றைக்கு விழாக்கள் இருந்ததன் காரணமாக அந்த ஞாயிற்றுக்கிழமை பேச்சு தடைபட்டது என்பதையும் சொல்லி, நாளை அடுத்த ஞாயிற்றுக்கிழமைக்கு பதிலாக சனிக்கிழமை பேச்சு இருக்கும் என்பதை சொல்லி, அடுத்த பிரதோஷ தினத்தன்று நாம் திருக்காராயில் என்கின்ற தலத்தை சிந்திக்க இருக்கிறோம். இந்த தலத்தை வழிபட்டா இந்த செக்குல எண்ணெய் எடுப்பது போல நம்ம வினைய இறைவன் ஆட்டி அதுல இருக்கக்கூடிய ஜூஸை எடுத்துடுறான். நம்முடைய வினையினுடைய துன்பங்களை எல்லாம் எடுத்துட்டு வினையை நம்ம கிட்ட தரான். அது என்ன இருக்கும்? இன்பம் மட்டும்தான் இருக்கும் என்பதை சொல்லி, இன்பத்தை தரக்கூடிய திருக்காராயில் பதிகத்தை அடுத்த பிரதோஷ தினத்தன்று நாம் சிந்திக்க இருக்கிறோம் என்பதை சொல்லி, இதுகாரம் செவிமடுத்த உங்கள் இல்லமும் உள்ளமும் என்றென்றும் மகிழ்வால் நிறைந்திருக்க.
சோமாசிமாற நாயனார். சனிக்கிழமை என்று சோமாசிமாற நாயனார். அவரை வழிபட்டால் வினை நீங்குவதோடு மட்டுமல்ல, அடியார் பெருமக்களினுடைய இணக்கம் கிடைக்கும். பெரிய பெரிய அடியார் பெருமக்களினுடைய இணக்கம் கிடைக்கும் என்பதை சொல்லி, இருகாலும் செய்வட்ட உங்கள் இல்லமும் உள்ளமும் என்றென்றும் மகிழ்வால் நிறைந்திருக்க இறைவன் திருவருள் செய்ய வேண்டும் என்பதை வேண்டுதலாக வைத்து, இந்த சொற்பொழிவு முடிந்தவுடனே ஒவ்வொரு வாரமும் ஹரிஓம் என்டர்பிரைசஸுடைய நிறுவன திருவாளர் டி.கே. ரவிச்சந்திரன் அவர்கள் பிரசாதம் தருகிறார்கள். அந்த பிரசாதத்தை அன்பு வரிசையில் நின்று வாங்கிட்டு அந்த தொன்னையை குப்பை கூடையிலே போடுமாறு பணிவன்போடு வேண்டி, நீருண்டு பொழிகின்ற காருண்டு விளைகின்ற நிலருண்டு மலரும் உண்டு, நிதியுண்டு துதியுண்டு மதியுண்டு கதியுண்டு நெறியுண்டு நிலையும் உண்டு, ஊருண்டு வேருண்டு உடையுண்டு கொடையுண்டு உண்டு உண்டு மகிழ்வே உணவுண்டு சார்ந்ததோர் உளமுண்டு வளமுண்டு பேருண்டு வரியுண்டு பரியுண்டு மற்றுள்ள செல்வங்கள் யாவும் உண்டு எனச் சொல்லி வாழ்வாங்கு வாழ வாழ்த்தி அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்களை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.